அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, திருப்பூர் அப்படிங்கிற பேர் மகாபாரத காலத்திலிருந்தே இருந்ததா சொல்லப்படுது. புராண கதைகளின்படி பாண்டவர்களுடைய கால்நடைகள் திருடர்களால திருடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அர்ஜுனனுடைய படைகளால அது மீண்டும் இந்த ஊர்ல கைப்பற்றப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு திருப்பி தரப்பட்ட ஊர், அதாவது திருப்பூர் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பூருக்கு இன்னும் ஒரு பழமையான பேர் இருக்கு. அந்த பேர் திருப்பையூர் அப்படிங்கிறது திருப்பூரினுடைய பழமையான பெயர். சரி, இந்த திருப்பூரினுடைய வரலாறு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்க காலத்துல சேரர்களால ஆளப்பட்ட கொங்கு நாட்டின் ஒரு பகுதியா இருந்திருக்கு. இந்த பகுதி இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரைகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய ரோமானிய வர்த்தக பாதையின் ஒரு பகுதியா இருந்திருக்கு. 10ஆம் நூற்றாண்டுல இடைக்கால சோழர்கள் கொங்கு நாட்டை கைப்பற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதி 15ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு ஆட்சியின் கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஊரை பாளையக்காரர்கள், மதுரை நாயக்கர்கள் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காங்க. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில மதுரை நாயக்கர்களுடன் தொடர்ச்சியான போர்களை தொடர்ந்து இந்த பகுதி மைசூர் ராஜ்யத்தின் கீழே வந்திருக்கு. ஆங்கிலோ மைசூர் போர்கள்ல திப்பு சுல்தானினுடைய தோல்விக்கு பிறகு பிரித்தானிய கிழக்கிந்திய நிறுவனம் 1799வது வருஷத்துல இந்த பகுதியை சென்னை மாகாணத்து கூட இணை.